வல்லாரை கீரை அதிகம் சாப்பிடுவதால் ஒவ்வாமை எதிர்வினை ஏற்பட வாய்ப்புள்ளது. வல்லாரை கீரை சாப்பிடும் நபர்களில் ஒரு சிலருக்கு தோல் வெடிப்பு, அரிப்பு மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் போன்ற பிரச்சனைகள் ஏற்ப வாய்ப்புள்ளது. வல்லாரை கீரை இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும் திறனுடன் தொடர்புடையது ஆகும். இரத்தப்போக்கு கோளாறுகள் உள்ளவர்களுக்கு வல்லாரை கீரை மேலும் ஆபத்தை விளைவிக்கும். அளவுக்கு அதிகமாக வல்லாரை கீரையை எடுத்துக்கொண்டால் தலைவலி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முக்கியமாக வல்லாரை கீரை அதிகமாக சாப்பிடும்போது வலிப்பு நோய் ஏற்படும் வாய்ப்புள்ளது. வல்லாரை கீரை ஆனது மூளையில் ஏற்படுகிற வேதிப்பொருட்களை அதிக அளவில் தூண்டிவிடும். எனவே இதனை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது வலிப்பு நோய் ஏற்படலாம். வல்லாரை கீரை வல்லாரை கீரையில் உள்ள ஆக்சலேட்கள் சிறுநீரக கற்களை உருவாக்கலாம். எனவே சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கு அல்லது சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயம் உள்ளவர்களுக்கு வல்லாரை கீரை மேலும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே வல்லாரை கீரை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.